வணக்கம். மாதந்தோறும் திருவோண நட்சத்திரத்தில் மேற்கொள்ளப்படும் விரதம் திருவோண விரதம். இது ஆவணி மாதத்தில் ஓணம் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. தீவிர பெருமாள் பக்தர்கள் மாதந்தோறும் திருவோண விரதத்தை மேற்கொள்வது வழக்கம். திருவோண விரதம் என்றால் என்ன, அதன் சிறப்புகளை பார்ப்போம். திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்கு உரியது. வாமன அவதாரம் எடுத்தபோது திருமால் திருவோண நட்சத்திரத்தில் தான் அவதரித்தார். மேலும் மார்க்கண்டேய மகரிஷியின் மகளாக அவதரித்த பூமி பிராட்டியை ஒப்பிலியப்பர் பெண் கேட்டு வந்ததும் பங்குனி மாத திருவோண நட்சத்திரத்தன்றுதான். பிராட்டியை ஒப்பிலியப்பன் மணந்து கொண்டது ஐப்பசி மாத திருவோண நட்சத்திரத்தில்தான். எனவே ஒப்பிலியப்பர் கோவிலிலும் இந்த திருவோண விழா மாதா மாதம் சிறப்பாக நடைபெறும். திருவோண தினத்தில் விரதம் மேற்கொள்பவர்கள் எல்லா வளங்களும் பெற்று பிறப்பில்லா பேருடன் வைகுந்த பதவியை அடைவார்கள் என்று ஆன்மீக பெரியோர்கள் கூறுகின்றனர். முக்கியமாக குழந்தை பேறு இல்லாதவர்கள் குழந்தை வரம் பெறுவார்கள். இந்த விரதத்தை மேற்கொள்பவர்கள் முதல் நாள் இரவே உணவு உட்கொள்ளக்கூடாது. அதிகாலை நீராடி பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை சாத்த வேண்டும். காலையில் துளசி தீர்த்தம் மட்டுமே எடுத்துக்கொண்டு பெருமாளை குறித்த பாடல்களை பாராயணம் செய்தல் வேண்டும். மதிய உணவில் உப்பை சேர்க்காமல் சாப்பிட வேண்டும். மாலையில் சந்திர தரிசனம் காண வேண்டும். இதனால் சந்திர தோஷம் விலகிவிடும். ஒருமுறை திருவோண விரதம் இருந்தால் கூட போதும், சந்திரனின் அருள் பெற்று அவரால் உண்டாகும் தோஷங்கள் விலகி இனிமையான வாழ்வு கிட்டும் என்று ஆன்மீக பெரியோர்கள் கூறுகின்றனர். திருப்பங்கள் நல்கும் திருவோண விரதத்தை இன்று மேற்கொண்டு வளங்கள் பெற வாழ்த்துகின்றோம். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.